போன வருஷம் எல்லாம்
காணாம போனதென்ன?
பாரதி அம்மா பேர
காணாம போனதென்ன?
அவங்கள பார்த்து பார்த்தே பாட்டு பாடு.
போற மத்தக்காரு கண்ணு கண்ணு பாக்குதா கேக்குதா? கண்ணு கண்ணு பாக்குதா கேக்குதா? மூக்கத்தைய பாக்குதா கம்பளத்தை கேக்குதா? பாக்குதா கம்பளத்தை கேக்குதா? அடி கம்பளத்தை பாக்குதா நெக்கலத்தை கேக்குதா? நெக்கலத்தை பாக்குதா ஆரம்பத்தை கேக்குதா? அடி நெக்கலத்தை பாக்குதா ஆரம்பத்தை கேக்குதா? ஆரம்பத்தை கேக்குதா? ஆறாம கேக்குதாடி அத்தை மாவா யாரு என்று? அடி ஆறாம கேக்குதாடி அத்தை மாவா யாரு என்று? அத்தை மாவா வந்தனடி மாமன். அடி அத்தை மாவா வந்தனடி.
சரியா படிக்கிறேன்.
அந்த கட்டியக்கார கட்டியக்காரன் பாரு, ஆறு தமிழ் பாரு, கட்டியக்காரன் பாரு.
என்ன என்ன ஆள் வராங்க, ஆள் வராங்க, ஆள் வராங்க.
உனக்கு
அந்த வழியில ஆட்டோக்காரங்க
பன்னெண்டாவது இப்பதான் எக்ஸாம் எழுதி.
அம்மா கூப்பிடு
ஆ வருவாங்க, அம்மா வருவாங்க,
கூப்பிடுறாயப்பா.
வந்திருப்பாங்க அம்மா. நேற்று வந்தாங்களா?
மாரியத்தா மாரியத்தா எப்படி போறது வழி காஞ்சி விட்டு
ஏ அப்படியே நேராக அப்படி போன, அப்படியே நேராக போனேன்னா மாரியம்மன் கோயில் தான். அப்படியே இது பீச்சங்கை சைடு திரும்பினா மீனாட்டம் கோயில். நேராக போனால் டீ கடை இருக்குது பார்த்தியா, பால் டீ கடை.
வந்து அம்மா நாள் ஆகுதா?
லாக் தெரியுங்களா? என்ன லாக்? லாக்கு என்னது? இரு, இரு. சுத்தமாக ஸ்டோரேஜ் இல்லைங்க. நேற்று பிடிச்சதே இருக்குது. இவ்வளோதானே லாக்கு? எழுபத்தொம்பது முப்பத்தி ஒம்பது போடுறா. ஆஹா, எழுபத்தி ஆறு முப்பத்தொம்பது.
கத்தி இருந்தா சைலண்ட்.
அதோ வர்றா இதோ வர்றா பப்புன்னு ஏன் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புனு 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 சப்புனு. அதோ வர்றா இதோ வர்றா பப்புனு. அதோ வர்றா இதோ வர்றா பப்புனு. ஏன் பொண்டாட்டி சோறு போட்டா சப்புனு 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 சப்புனு. அதோ வர்றா இதோ வர்றா பப்புனு. ஏத்தி ஒரு உத விட்ட கப்புனு அதை வாங்கிக்கின்னு வீந்து புட்டா தொப்புனு தொப்புனு. ஏத்தி ஒரு உத விட்ட கப்புனு. ஏத்தி ஒரு உத விட்ட. வாங்க அண்ணா, உனக்கு என்ன என்ன நல்லா இருக்கிறியா?
வணக்கப்பா. ஆ ஏதோ புண்ணியத்துல போட்டு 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 கொலையிலே ஆ கொலையிலே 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 ஆ கரையில கொலையில கரையில ஆ சந்திர கொலையில யார் தலையா என் தலைவர் தண்ணி தண்ணி
நல்லா இருக்கிறியா? தம்பி போட வட்டா அங்கிறத கடல் அலையில அரிசி போட்டாங்க. நம்ம சாம்ப சிவனை விட்டு ஒலையில வச்சாங்க தலவா அலையில வச்சாங்க முக்காடி பா சொல்லில எடுத்து வந்த கொலையில நேரா போன தூர் ஏறி கரையில அங்கதான் போட்ட சம்பள வலையில வந்துச்சு ரெண்டு மணி கரையில எடுத்து வச்ச தலையில நேரா போன மலை சந்துல அங்கதான் காசா சாரா போய் ஒலையில தண்ணி ஊத்துது ஊன் தொலையில. டேய் டேய் உன் தொலையில தண்ணி இருந்து எம்மா நாள் ஆகி போச்சுடா.
ஏண்டா ஏரியா நீ பாத்தியா?
ஏய் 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 ஏய்
பாத்தியா கம்மி அப்படி சொல்லு.
சாரா போட தொலையில கேட்டன் கிளாஸ் வெளியில ஊத்தி கொண்ட குடிகார கொலையில.
கலையிலே யாரு அவன் குடிக்காரனா?
ஏய் ஏய் குடிகார குடிகாரல குல்பேஸ்காரங்க அவங்களாம்.
யாரா குடிக்காரா? யாரு குடிக்காரங்க? அவங்க நீ வண்டியில ஓட்டி
அமைதியாக
ஆமா
இரு.
குடிகார கொலையில வந்து விட்டேன் பெருத்த நாடக கலையில வாழ்வட்டா தம்பி அரணா கொடுத்தவன ஆட்டுக்கடா மண்டை.
கொலையிலே கொலையிலே ஆ சண்டை.
அதனால நமக்கு நம்ம மசாலக்கார பாலு அவனுக்கு அவன் பொண்டாட்டிக்கும் வந்துச்சு சண்டை.
ஆமா ஆ இந்த ஒரு சண்டை.
அவங்க பொண்டாட்டி போட்டு இதே பேரு.
டேய் இருப்பா, நம்ம அதுக்கு அடிக்கிட்டு வேற வந்திருக்க ஏற்கனவே ஒரு காலத்துல சண்டை.
ஏய் அரணா கொடுத்தவன ஆட்டுக்கடா மண்டை. அதெல்லாம் பாலநகர பத்தியா பாலனுக்கு அவன் கூத்தியாக்கு வந்துச்சு சண்டை.
ஆமா சண்டை
அவன் கொண்டை கூத்தியா போட்டு இத்தே பேரு கொண்டை.
கொண்டை சண்டை வெண்டை.
அந்த கொண்டையை பார்த்தவன அரைக்காணி அண்டை. அங்கதான் வயிற்று மைசூர் வர வண்டை. இதெல்லாம் ஊன் கொட்டி கேள்றா.
ஆ சொல்லு. அது பண்ண ஊ வேட்டி கேள்றா.
நான் சொல்ல மாட்டேனா?
ஆ சரி ரைட்டு.
ஏன்னா இப்படி எப்படி சொல்ற?
நான் ஒண்ணு கேட்டு
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லிதான் பாரு.
சொல்லல.
தம்பி வாழ்வட்டா சட்டி பருப்புது துட்டு தேர் சக்கரத்துக்குள்ள முட்டு கூத்தாடி வாயில ஒரு மெட்டு என் பொண்டாட்டி கண்ண காஞ்சிபுரம் பட்டு ஸ்வீட் கிளப்பு லட்டு.
பாடு பாடு. துட்டு முட்டு மெட்டு பட்டு ஆ முட்டு.
நீ போய் இந்த லைட் கம்பரத்தை முட்டு, நான் போயிட்டு வர தட்டு.
என்ன கம்மியாட்டியா?
ஓ
லைட்டு கம்பத்துல முட்டினா லைட் நின்று விட்டா ஆட்டு நின்று விடாது.
ஆமா. ஆ ஓ நைட்ல ஆட்ட மாட்டீங்களா?
இல்ல நைட் ஆட்ட மாட்டான் அப்படின்னு கேக்குற.
ஏ ஆட்ட ஆட மாட்டீங்களா கேட்டா. ஆமா
ஏ தம்பி, ஆட்டை நின்று விட்டா நம்மளுக்கு யாரா சம்பளம் கொடுப்பாங்க?
ஆமா. சரி அதானே பார்த்தா பட்டணம் வந்தாரு.
ஆமா. ஆ ஒரு பட்டத்துல வந்து ஐயரு, பட்டத்துல வந்து ஐயரு, ஐயரு.
ஓ மாட்டுக்கு நாலு காம்பு தான் இருக்குது.
ஏன்னா மாட்டுக்கு செவிட்டு கம்மியாட்டியா?
இவரு கொள்ளையிட்டு போற வேடா.
மாட்டுக்கு நாலு கம்பு தெரியாது. ராஸ்கல். பட்டத்துல வந்து ஐயரு, ஐயரு.
நேத்தா போய் தேவடாக்கு போய் தவசம் மட்டும் வந்தேன்.
வேண்டாம்
தேவடா
என் வச்சுட்டு வர
எப்படியா பட்டத்துல வந்து ஐயரு, ஐயரு.
ஓ நேத்தா என் கூத்தியாக்கு போய் கும்பேசம் முடிச்சுட்டு வந்தேன்.
அவன் அவன் கோயில் கட்டி கும்பாசம் மரத்துக்கு அவசரப்படுறான்.
ஏய் வெங்கடேசனா, லெஃப்ட்ல சொல்ல ரைட்ல சொன்னியா?
இவன் கூத்தலுக்கு ஓய் ஆ ரைட்ல சொன்னா ஒரே சொல்லிட்டா.
இப்ப லெஃப்ட்ல நான் சவுண்ட் ஒரு ஒருக்கே சொல்றான்.
ஏய் இந்தானுங்கிற லெப்டா.
பட்டத்தில் வந்து ஐயரு, ஐயரு.
ஏய் சாப்பிட்டு கை கைவிடும் போற மூந்து போடுறா.
உன்னை அதை ஆபத்து கை அந்த கடை கம்மி.
ஏய் பின்னாடா சொல்றா?
ஏய் பட்டத்தில் வந்து ஐயரு, ஐயரு.
ஓ பட்டணத்துல வந்த ஒரு வேகமா சொல்ற செவிட்டு கதா. என்ன சொன்ன?
பட்டத்தில் வந்து ஒரு ஐயரு.
டேய் அட செவிட்டு முண்டமே, என்கிட்ட எப்படி
யாரா?
போடு
பேசுறா? ஏய் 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 என்கிட்ட எப்படி பேசினாலும் தெளி தெளிவா பேசினா.
ஆ அப்படியா?
ஏன்னா நான் எங்க வீட்டுக்கு வாங்குறாவே செவிட்டு முட்டு வாங்குறான்.
அது வேணா சத்தியமா வையா போற பொண்ணு அது உண்மைதான்.
போடு.
வையா போ, ஒரு நாள் உன் புள்ளையும் போவோம்.
அது எல்லா புள்ளியும் தான் போகுது.
தம்பி எப்படி கேக்குற?
ஆ செவிடு செவிடு.
எங்க அப்பாவும் செவிடு, நானும் செவிடு, என் பொண்டாட்டி செவிடு, என் புள்ளையும் செவிடு, நாலு பேருமே செவிட்டு குடும்பம்.
ஆ பாடுறா. டேய் வராடா, கல்யாணமா ஆள்றா.
ஆமா ஏன்னு கேளு.
ஆ ஆ ஆமா.
ஒரு நாள் தினத்துல மாட்டை தூக்கி தோல் மேல வச்சுன்னு ஏர் ஓட்டலான்னு போனேன்.
ஏன்டா மாட்டு தூக்கி தோல் மேல வைக்கிற போ கம்பி.
ஓ சரி கலப்பி தூக்கி தோல் மேல வச்சுன்னு மாட்டை கையில குச்சி ஏர் ஓட்டலான்னு போய் ரெண்டு சுத்து ஓட்டி நம்பரு.
மாட்டு தூக்கி தோல் மேல வைக்குமா? ஆ ஆ ஆ ஓ அந்த வயல் நேரம் வர்றான்.
அந்த வேலை நாலு பேர் வந்தாங்க. நாலு பேர் வந்து தம்பி தம்பி வந்த வாசிக்கு வை எப்படி கேட்டாங்க.
ஆ தம்பி தம்பி. ஓஹோ.
நான் என்ன சொன்னேன், மாடு ஒரு லட்ச ரூபாய் வாங்கிக்கிறேன், இருபதாயிரம் ரூபாய் கேட்டா வித்துருவேன்னு சொன்னேன்.
ஆ ஆமா.
ஏன்னா நான் ஒரு செவிட்டாச்சே.
பாருடா ஒரு லட்சம். ஆதான்.
ஆ என் காதுல அப்படி வந்துக்குது.
ஆ அங்க சாப்பாடு வருது.
என் பொண்டாட்டி கூழ் எடுத்துன்னு வர அந்த நேரம். ஆமா அவன்கிட்ட சொன்னேன், ஏண்டி ஏண்டி நம்ம மாட்டை ஒரு லட்ச ரூபாய் கேட்டாங்க, நான் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆ என்னன்னு? ஆ ஆமா கேட்டாங்க. அது சரி.
அவ என் பொண்டாட்டி ஒரு செவிடாச்சே, அவ காதுல என்ன வந்துக்குது, கூழ்ல உப்புல வந்துக்குது.
ஆமா. என்ன வந்துக்குது? அது சரி.
என் பொண்டாட்டி என்ன சொல்றா, ஆ நானா கூழ் கரைச்சேன், உங்க அம்மா தான் கூழ் கரைச்சேன் அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ ஆமா. போய் காய்ச்சாங்க. ஆ
நான் காது மேல விட்டேன் பாரு. நேரா ஐவனு போறான்.
ஓ நேரம் வீட்டுக்கு போகுது.
ஐவனு போய் அவங்க அம்மாட்ட சொல்றா, அத்தை அத்தை கூழ் நீ தானே கரைச்ச, உன் வீட்டுக்கார கூழ் உப்பு இல்லைன்னு என்ன அடிக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே எங்க அம்மா ஒரு செவிடாச்சு.
ஆ தத்த. ஆமா. என்ன அடிக்கிறா? ஆ அது சரி.
எங்க அம்மா காதுல என்ன வந்துக்குது, ஆ நான் அண்ணாவோட துணி தான் போட போனேன், நீ என்ன நீ அண்ணாவை வச்சுக்கிற என்ன சொல்றேன்னு எங்க அம்மா காதுல வெண்டுக்குது.
ஆ ஆமா அது சரியா குமார் ஓ திரா.
எங்க அம்மா காதுல வெண்டுக்குது. எங்க அம்மா நேரா போய் எங்க அப்பாட்ட சொல்றாங்க, ஏன் அந்த உன் மருமக என்ன தெரியுமா சொல்றா, நான் அண்ணாவோட துணி தான் போட போனேன் வண்ணானை வச்சுக்கிறேன்னு சொல்றது நியாயமா கேட்டேன்.
ஆமா நான் தான் ஆ ஆ ஆமா ஆ
எங்க அப்பா ஒரு செவிடாச்சியா. எங்க அப்பா என்ன சொல்றாரு, நான் குவாட்டர் தான் குடிச்சேன் பீர் குடிக்கலன்றாரு.
ஆமா அந்த சேவடா.
இதே மாதிரி செவிட்டு கும்பிடா, எது சொன்னாலும் விளக்கமா தெளிவா சொல்லு.
ஆ சரி அப்படி சொல்றேன். ஏய் பட்டத்தில் வந்தாரு ஒரு ஐயரு.
Eight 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 eight
யாருங்க யாருடா?
என் வீட்டுக்காரரு
right right. ஏன்னா பிரேக் மேல கால் கால் வைக்காத, அப்படியே போ.
அதே கம்யூனிட்டி பூரா பேர் அவுட் ஆயிட்டாங்கடா.
அஞ்சாம் செவிடு.
போய் வா போய் வா.
போலாம் போ போலாம் போ போலாம் போ.
போலாம்பா போலாம்பா.
ஈத்து கடாசுல அவனையா
ஏய்
வேண்டாம் அப்புறம் ஐந்து
ஈத்து கடாசு இவருக்கு என்ன சொன்னாரு பாருப்பா,
என்ன
டேய்
கேள அவரு.
தம்பி போல் வட்டா
நான் சொல்லுவோமா?
போனால் போகட்டும்.
போட்டா ஓ ஓர கேக்குறா தம்பி ஊர மயிலாப்பூர், காட்டு மயில், ஆற்காடு, பாலாறு, கள்ளிப்பால், இலைக்கள்ளி, வாழை இலை, ரசவாழை, மிளகு ரசம், வால் மிளகு, நாய்வால், மரநாய், பலாமரம், வேர்பலா, வெட்டிவேர், மலைவெட்டி, தாலிப்படை, விருந்தாளி, பழவிருந்து, பூமணம், பாம்பு, சொம்மா, ஒடா.
ஏய் நம்ம ஊர் என்ன ஊர்? ஆமா என்ன பயிர் என்ன கால் என்ன ஆறு என்ன பால் என்ன களி என்ன இலை என்ன வாழை என்ன பயிர் என்ன பயிர் என்ன வாய் என்ன நாய் என்ன பால் என்ன பால் என்ன வயிறு என்ன வயிறு என்ன பால் என்ன தாலி என்ன பூ என்ன மனம் என்ன பூ என்ன பூ சும்மா உங்க அம்மான்ற கம்யூனிட்டி.
டேய் நான் உங்க அம்மான்னு சொன்னானே, நீயே சொன்னானா? தம்பி பால்வட்டா பெருத்து ஜனக்கூட்டம் மகதே ஆடலா பாடலா ஓடிட்ட பாடுக டிஸ்கோ டான்ஸா.
அது சரி. ஆ ஆமா தம்பி இது ஆடுகளே பாடல்களே நாங்களும் நாடக நடிகர் அப்படின்னு போது.
ஆமா ஆமா, உங்க நாடகத்துக்கு நான் வரேனா? ஆ ஆ
ஆமா வருவது உண்மையா இருந்தால் இது இரண்டாயிரத்தி பதினோரு நேரத்தில் வந்த முக்கந்தனை பரமகடல்கள் அன்னருடைய சேர்ந்த புதல்வனாகிய விநாயகர் பெருமான் தோட்டம்.
ஆ ஆமா ஆ ஓடியா. எப்பாங்கப்பா தொப்பா கணேசா, எனக்கு எப்பாங்க மானேசா கணேசா கணேசா, எப்பாங்கப்பா தொப்பா கணேசா. அப்பாங்கப்பா தொப்பா. கல்யாண கமலவாணி கல்யாண கமலவாணி காப்பாத்த வேண்டும் அம்மா ஈஸ்வரே, காப்பாத்த வேண்டும் அம்மா. கோபிய கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபிய கொஞ்சம் ரமணா.
ஆமா அது அடி வாங்கி தான் ஐடி மாதிரி
பாபாராதத்தின் கண்ணா மாயசாலையின் மன்னா,
காலையில் நேற்று வந்து கற்றுக்கிட்டு தான் நான் வந்து முடிச்சிடுறேன் தெரியுமா?
மாதவ மதுசூதனா கோபால கண்ணா மாதவ மதுசூதனா.
இல்லை எப்படியும் நான் சிறப்பட்டமாக தூக்கிடுவாங்க.
தம்பி தம்பி வேண்டிய தெய்வமெல்லாம் வேண்டியாகிவிட்டது.
வேண்டுமான தேவல வேண்டியாகிவிட்டது. ஆமா ஆமா ஆமா, தெய்வா.
தம்பி எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் அமர்ந்திருக்காங்க பாரு. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை வந்தவனை வழிபாடு செய்தா பரவாயில்ல, பள்ளப்பாடு கெடிகாரம் வந்தா நல்லா ஆட்டினா, ஏ நல்லா ஆடினா அப்படின்னு காலையில போய் சொல்லுவாங்க.
ஆமா ஆ ஆமா, நல்லா ஆட்டினானா ஆடினா சொல்லுவாங்க.
இந்த நாடகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா சொல்லுவாங்க. சரிவா.
ஆ எங்களை வந்து வழிபாடு செய்யும்.
வந்தானா வந்தானா வந்தாத்தானா போவானோ.
வந்ததுன்னா போயிட்டேன்.
ஏய் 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 எட பொறம்பு ஏய் எட பொறம்பு வாயிலா கட்ட பையா.
ஆரமா எவனோ பொறுமை வாழை கட்டுவான்.
டேய் பஸ்டால தூத்தி பையா.
என்ன டைலாக்க விடு.
சுத்துற சுத்து வந்துடாது.
வெதுரா.
அடிச்சேன்னா ஓ
ஏய், வந்த ஜனம் எல்லாம் போயிட்டா இங்க என்ன உனக்கு வேலை?
ஆமா, என்ன ஆட்டுற வேலை கேக்குறியா தம்பி?
அதானே வீட்டுக்கு போயிட்டானா?
வந்ததெல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா நாடகம் நின்னு போயிடும். அம்மாடு போய் அந்த வெங்கடேசனை கட்டி விட்டுறாரு பத்தியா, அந்த மரத்துல போய் படுத்து தூங்குறதா.
ஆமா, பத்துல தூங்கிடுவா.
ஆமா, நம்ம சாம்பசிவனை கொடுக்க போறாரு,
காலையில யார் சம்பளம் கொடுப்பா? ஆ கொடுப்பாரு. ஆனாதான் அந்த அவரும் கொடுப்பாரு.
கொடுப்பாரு நல்லா உத.
சரி அவந்து வச்சு வா திருச்சிக்கோ.
ஏய்,
ஓ சரி,
காலையில் வீல யூடியூப் கூப்பிடுவாரு.
வந்தானே வந்தானா வந்த தன்னை குந்தானே சந்தானத்தை புத்தி கொள்ளுங்க, என் தாய் மாறு தந்தை மாறு சந்தானத்தை புத்தி கொள்ளுங்க. பாய் எடுத்து சுத்திங்கிற என்ன வேலை பாய்க்கு பண்ணாத்துக்க?
வீட்டுக்கு போதாண்டா. அடா வழி விட்டு உட்காந்துறாங்க. ஏய் வாய்க்கு என்ன
மனாத்து பாய்க்கு என்ன வேலை சொல்லலாம். ஆட்டமாக வந்துட்டேன் தம்பி.
தம்பி?
வேண்டுமான தேவையெல்லாம் வேண்டி கட்டுது.
ஏய் வேண்டி பாரு தெய்வம் வேண்டியாச்சு.
நடத்தக்கூடிய நாடகத்தின் விளக்கத்தை எங்கள் கம்பெனி ஆசிரியர் தெரிவிப்பார்.
நாடகத்தின் விளக்கம் தேவை.
நல்ல வேலை தெரிந்து கொள்ளலாம்.
ஆ சரி ஆச்சாரி.
தெரியலையே, அவர் இங்க இருந்தா இந்த ஊர் தான் நினைக்கிறேன். இல்லை இந்த ஊர் தான் அவர்.
ஓய் தூங்குறான் பாருங்க.
இந்த ஊர் தான் அவரு. அவங்க தம்பி ஒருத்தர் இங்கே இருக்கிறாரு. அண்ணா
சிவ சிவா பாதமோத்தி
இவர் தானே கட்டுன்னு வர்றாரு. இவரு இவர் தானே?
சூறால இவர் தான்.
மூணாவது வேஷம் தான் ரெடியாக ரெண்டுனா அடுத்தது இந்த வருஷம் தானா, அடுத்ததுக்கு முன்னாடி மூணாவது மாதம் தான். அதெல்லாம் நல்லா ஏற்றிட்டு இப்போ அங்கே போய் வேப்பெல்லாம் வச்சுக்கிறேன்.
கருணை கடலை
போட்டு மரம் வந்து கல்புரம் மட்டும் கற்பூரம் வச்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
ஆ சரி பண்ணிடலாம்.
சிவ சிவா பாதமோத்தி
வாங்க, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
புரியுதா? வீரபத்து வர இல்லை, அந்த மாதிரியே வர இது
அந்த மாதிரி ஆ பண்ணிடலாம்
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
பண்ணி பண்ணிடலாம் வாங்க.
கற்பூரம் இந்த பக்கம் அந்த பக்கம் கட்டி கலப்பை வச்சு
சக்தி கீழபாகம் தந்த
ஆ பண்ணிடலாம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
ஆ சரி சரி
அதுதான் வந்து உட்காந்துக்கிறேன். நான் எப்போ போய் தூங்கிட்டு இருக்கேன்.
பரம்பொருளே நானா போத்தி
பண்ணிடலாம்.
இதோட சரி. இவர் வாத்தியார் முடிச்சுட்டுனா முடிஞ்சு இப்போ அவரு வேஷம் போட போகிறாரு. அவ்வளோதான்.
சக்தி கீழபாகம் தந்த
நான் சீமான வேஷம் போடுறேன்.
பரம்பொருளே நானா போத்தி
இன்னும் அடுத்த வருஷம் ஜெயிச்சா சொல்கிறேன் சீமான வேஷம்.
அவங்க தம்பியும் போயிருந்தா அருமையாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சிருந்தீங்க.
நந்தி வாகனமைத்த
பார்த்தா சிரிச்சு ஆட்டம் பண்ணிக்கிறாரு அவரு சுல்தானா.
எங்களாதே பாதமோ
அவரும் சூப்பர்.
அவர் இருக்கிறதுலாம் இவரெல்லாம் எவ்வளோ சின்சியர் அவரு.
என்னையே கூப்பிட்டு இருந்தாரு, வாடா மச்சான் போகலாம் வாடா வாடான்னு கூப்பிட்டாரு.
போய் நீ நீங்கள் சரக்கு அடிச்சுட்டு
நந்திய வாக தந்த
ஏய் அவரே சரக்கு அடிப்பார், என்ன தெரியல.
போவாங்க நின்று. அப்புறம் அவர் கூட போகிறதானே
இவர்
சிவ சிவாவுள் பாதம் போற்றி
இவர் மாரி நம்மளால பாட முடியாது.
ஒரு கூட கொஞ்சம் வச்சீங்கன்னா போதும்.
ஏ சிவ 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 சிவாய
சிவ சிவ சிவாய நமோ.
ஏ சிவ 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 சிவாய
ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
சபாவணக்கம் மங்களம் உண்டாகட்டும்.
அப்படி ஆகட்டும் ஐயா.
சிரஞ்சீவியை பற்றி அது சுவச்சம் வந்துரு.
வாங்க ஐயா, வணக்கம் ஐயா. ஆகட்டும் ஐயா.
எப்பா இது என்ன ஊரு?
ஐயா நமக்கெல்லாம் தாய் திருநாடு தென் கரும்பலூர் நன்னகரம்.
தென்கரும்பூர் கிராமத்தில் எதுக்காக இவ்வளவு ஜனம் கூட்டம்லா?
ஆமா. ஓ, ரோட்ல பார்த்தா ஃபேனுக்கு செலவாகும், கரண்ட் பில் ஆகும்.
எதுக்காடா?
மாடு ஃப்ரீயா வந்து ஆட்டம் பார்த்துட்டு போவாங்க. கரண்ட் பில்ல சேமிக்கு வந்துக்கிறாங்க.
அதுக்கு வந்துக்கிறேன், அதுக்காட வந்துக்கிறேன் ராசி.
ஏய் ஏய்
அதுக்கு நாங்க வந்து
அதெல்லாம் அடிக்கிறாங்க எப்படி நீ சொல்லாமா? டேய் போடா,
ஏன்னா
தலைமலை வைக்காத, தலைமலை வைக்காத.
ஏண்டா?
இரு இரு.
பத்தாவில போ,
ஒரு நிமிஷம். அப்புறம் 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 அப்புறம்
ஒரு நிமிஷம் வசனம் நடக்கும்போது பேசாதீங்க. வசனம்.
அதெல்லாம் நேரம் நேரத்தை கொடுத்து போய் கட்டணும்டா போய் அந்த மாதிரி அப்படியே விட்றா,
அப்புறம் அப்புறம் கட்டலாம் போங்க. டேய் போடா.
ஓர வையா கல்லுக்குதாங்க.
போடா போதும்.
ஐயா.
எதுக்காக ஜனம் கூட்டம்னா, தென்கரும்பூர் கிராமத்தில் இரண்டாவது இரவாக நாடகம் நடத்திட்டு வரோம்.
ஆமா, நாடகம் நடத்தி வரோம்.
என்ன நாடகம்?
சிறுதொண்ட நாயனார் நாடகம்.
சிறுதொண்ட நாயனாராகப்பட்டவர் இன்னைக்கு என்ன செய்ய போகிறார்?
ஆமா. ஆ ஆமா, பேசாதீங்க.
நேற்று என்ன செய்தார்? சைலன்ஸ். செவி கொடுத்து கேட்டீங்கன்னா இன்பமா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா,
நீங்க முன்னாடி சத்தம் போட்டால் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கேட்காது.
கேட்காது.
கொஞ்சம் செவி கொடுத்து கேளுங்க. இந்த கதையோட ஆச்சாரம் எப்படி போகுது, என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா, பாருங்க.
எனக்கு கேட்டா வெடிகிற வரைக்கும் கண்ணு முழிக்காத பாருங்க, நல்லா இருக்கும். கண்ணு கண்ணு முழிக்காத பாருங்க, சிரிக்கிறாங்கடா.
ஏன் மச்சிருக்கிறா?
கண்ணு முழிக்காத
அது
கண்ணு முழிக்காத பாருன்னு சொன்ன மாதிரி அதுக்கு சிரிக்கிறாங்கடா.
பாருங்கன்னாங்களே, அதனால.
ஓஹோ.
கண்ணு வீச்சு பாருங்க, புரியுதுங்களா? சுபாஜனே, இந்த இரவு நடத்தக்கூடிய நாடகம் நேற்று இரவு திருச்செங்கட்டாங்குடி சென்று ஆயிரம் மரங்களுக்கு அண்ணக்கூடிய நட்டு ஆயிரம் மரங்களுக்கு அன்னதானத்தை செய்தார்.
ஆ நாடகம். ஆமா ஆமா, நட்டு செய்தார்.
சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மூவரும் சேர்ந்தாருங்க.
ஆமா ஆமா ஆமா, சேர்ந்தார்கள்.
மூவரும் சேர்ந்தாங்க. அந்த திருச்சூலம் பத்தியா, இந்த மூவரும் சேர்ந்தான் அந்த திருச்சூலம்.
ஆமா, திருச்சூலம் பிரம்ம.
அந்த அந்த மூவரும் சேர்ந்து புள்ளபாக்கியம் உனக்கு தருகிறேன், புத்திர சந்தானம் தருகிறேன்.
ஆமா ஆமா, தருகிறேன்.
எப்பா எதை எதை செய்தாலும் பிள்ளை இருக்கிற பிள்ளை இல்லாத வீட்டுல அமிர்தம் அடைய மாட்டான் அப்படின்னு தெரிவித்து விட்டார்.
ஆமா, அமர்ந்து அடிக்க மாட்டாங்க. ஆமா.
சுவாமி, நான் இப்போ செய்வதுதான் வந்து நாம நல்ல நல்ல மோட்சத்தை அடைய வேண்டும், பேரின்பத்தை அடைய வேண்டும், சுபட்சமா இருக்கணும் தான் நான் செய்திருக்கேன்.
ஆமா, அடைய வேண்டும். பேசாம.
திடு திருன்னு ஓடுதுறாப்பா.
பழத்தை கூட போகுது.
சரி விடு, சுபட்சம் இருக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்தார்.
ஆமா. ஆ ஆ
ஐயா, அன்னதானத்தை தான் நான் செய்தனே தவிர எனக்கு பிள்ளை என்று சொல்லக்கூடிய மனச்செல்வம் கிடையாது, மதன செல்வம் கிடையாது.
ஆமா. கிடையாது. கிடையாது.
எப்படி இதை வரம் கொடுத்தால் கண்டிப்பா நான் பிள்ளை வைத்து உங்களுக்கு அன்னதானத்தை போடுறேன், அன்னதானம் அளிக்கிறேன் அப்படி தெரிவித்தார்.
வரம் கொடுத்தால் பிள்ளை வைத்து அன்னதானம் அளிக்கிறேன். ஆமா.
யார் இது தெரிவித்தது?
ஆமா. ஆமா.
சிறுதண்டனையார் தெரிவிக்கிறார்.
சிறுதொண்டனார். ஆமா.
அதுக்கு மூவரும் வந்து என்ன சொல்றாங்க, அடுத்த முறை கண்டிப்பா வரும்போது அந்த பழ பழங்களுக்கு நீ அமுதம் அடைக்கிற இல்லையா, அந்த அமுதம் அடைக்கிற போது கண்டிப்பா ஒரு புத்திர சந்தானம் உண்டு இருந்தா அப்படி வரப்பிரசாதம் கொடுத்து விட்டார்கள்.
ஆ வரும்போது ஆமா அமுதளிக்கின்றேன். இந்தா வரப்பிரசாதம் கொடுத்து விட்டார்.
அதை சிறுமேல் கொண்டு அவரை தொண்டு செய்து எந்த நேரமும் அல்ல மகள் இருபத்தி நாலு மணி நேரம் அரகர மகாதேவ அரகர மகாதேவன் என்று தெரிவித்து இந்த நாவினால் உச்சரித்த பிற்பாடு அந்த புத்திர சந்தானம் கிடைத்தது சிறுதண்டநாயனாருக்கு.
ஆமா. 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 சிறுதொண்ட நாயனாருக்கு.
அந்த சிறுதண்டநாயனார் கிடைத்த உடனே நேற்று இரவு வழியாக பிறந்தார் சீராளன்.
ஆமா. ஆ சீராளன் பெற வைத்து ஆமா சேர்க்க வேண்டாம், கற்க வேண்டாம்.
சீராளன் என்று பெயரை வைத்து இன்றைய தினம் கல்வி சாலையில சேர்க்க வேண்டும், அது நல்ல நூல்களை கற்க வேண்டும், நடைமுறை உழைக்க வேண்டும் அப்படி என்று சிறுதண்டநாயனாப்பட்டவர் இன்னைக்கு தினம் திருச்செங்கட்டாங்குடியில் சென்று ஆண்டு வருகிறேன்.
ஆமா. ஆ ஆமா. ஆ சென்று ஆமா.
போயிட்டாங்க திருச்செங்கட்டாங்குடியில் அங்க பேசுகிற மரம் என்ன போய் ஒண்ணு கூட்டாங்க மரம்ல
இல்ல இல்ல அங்க போயிட்டாரு மைக்கு.
மைக்கு வைக்கிறதுக்கா? இந்த திருச்செங்கட்டாங்குடியில் இன்றைக்கும் நாம் அனுமதி அளிக்க வேண்டும்.
ஆமா. ஆ ஆமா.
ஒரு நாளைக்காக நம்ம மரங்களுக்கு அன்னக்குடி நட்டு ஆராய்ச்சி மணி அடிக்க இந்த வந்திருக்காங்க பாத்தியா, இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்காங்க பாரு.
ஆமா. அடிக்க. ஆமா. ஆமா.
இவங்களுக்கும் மோட்ச சம்பிராவதி கிடைக்க வேண்டும், நல்ல சொற்களை ஊத வேண்டும்.
கிடைக்கும். ஊத வேண்டும்.
இந்த குழந்தை இருக்கிறாங்க பாரு, எந்த நோய் நொடியும் வரக்கூடாது.
ஆமா. ஆமா.
வெடிற வரைக்கும் இந்த நாடகத்தை கண்டு பாக்குறவங்க இந்த சீரலை என்ன செய்கிறார்கள், முப்பத்தி ரெண்டு பாகமாக ஆக்கி இந்த சிவனுக்கு கண்டிப்பா அர்ப்பணம் செய்ய போறாரு.
ஆமா. ஆமா. செய்யறாங்க. ஆக்கி அர்ப்பணம் செய்ய போகிறார்கள்.
இன்னைக்கு சோதனை செய்ய போகிறார்.
சோதனை செய்ய போகிறார்கள்.
பரமகடவுளாகப்பட்டவர் சொன்ன உடனே புத்திர சந்தானம் உண்டாயிட்டு இல்லையா, இந்த புத்திர சந்தானத்தை என்ன செய்ய வேண்டும்?
ஆமா. உண்மைதாங்க. செய்ய வேண்டாம்.
இவன் தான் செய்கிறானே, அன்னக்குடி நட்டு ஆராய்ச்சி கட்டி அமுதளிக்கிறானே, இவன் பிள்ளைகளை கொடுப்பானா அப்படின்றதுக்காக சோதனை பண்றதுக்குன்னே இன்னைக்கு நாடகம் தான்.
ஆமா. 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 அபு அழைக்கின்றானே. ஆமா. இந்த நாடகம் தான்.
எப்படி இந்த இரவு நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆமா. என்னவென்றால் சிறுதொன்.
சிறுதண்டனார் சீராளனை முப்பத்தி ரெண்டு பாகமாக ஆக்கி இன்றைய தினம் அமுதமளிக்க வேண்டும் அப்படி என்று அது முன் தொடர்ந்து வருக போகிறார்.
ஆமா. ஆக்கி அமுதமளிக்க வேண்டாம். ஆமா. ஆமா.
அதனால் சிறுதண்டநாயனாகப்பட்டவர் இன்னைக்கு வர போகிறார், அது பிரசன்னமாக போகிறார்.
அ ஆமா. ஆமா.
அவர்களால் கதையை தொடரும்.
கதை தொடரும்.
வேண்டு இன்னொன்று இந்த காசு கொடுக்குறோங்க ஐயா, கொஞ்சம் சிறுதண்டநாயனார் வந்த பிற்பாடு கொடுங்க.
ஆ ஆமா.
உடனே அவங்களும் பேர் வார்த்த முடியாது, உண்டி இருக்குது. சில பேர் வார்த்தலாம், என்கிட்ட வார்த்தினே இருந்தோம்னா நாடகம் போவாது. வார்த்தின்னு தான் இருக்கணும் வெடிக்கிற வரைக்கும். அவரவர்களுக்கு காணிக்கை செலுத்தணும், நம் நல்லாட்சியை பெற வேண்டும், எந்த ஒரு குறையும் வரக்கூடாது, நோய் நொடி வரக்கூடாதுன்னு பிரார்த்திக்கின்னு இந்த உண்டிகளை செலுத்துங்க.
ஆமா. பெற வேண்டும். வரக்கூடாது. ஆமா. ஆமா.
எந்த ஒரு குற்றமும் வராது, எந்த ஒரு தீவினையும் நடங்காது.
ஆமா. தீவினை எது கிடையாது.
அரகர மகாதேவா என்று சொன்னாலே
சொன்னாலே போதும்,
ஆயா ஆயா அப்படி போயா,
அவன் குறை நீங்கிவிடும்.
உங்க நிறைவிடும்.
அதை போல
ஆளுங்க வராங்க.
ஆ
அப்படி போயா.
இன்றைய தினம் அமுதளிக்க போகிறார்.
ஆ அமுதமளிக்க போகிறார்.
அந்த சிந்தனையாகப்பட்டவர் வருகிறார், அவரால் கதை தொடரும்.
ஆமா. வருகிறார்.
அப்படி போ, அப்படி போ.
கதை தொடரும்.
பாட்டி.